தமிழகத்திலே போன 27ஆம் தேதி கரூர்ல மிகப்பெரிய துயரகரமான சம்பவம் நடந்தது. தாவேகாவினுடைய கூட்டத்தில் விலை மதிப்பற்ற 41 உயிர்கள் பலி வாங்கப்பட்டது. என்ன காரணம்? மாநில அரசின் நிர்வாக சீர்கேடு காரணம். எல்லாரும் போய் அவரோட வார்டுல தண்ணி வரலன்னு கேட்டதுக்காக அந்த திமுகவின் முஸ்லிம் கவுன்சிலரோட கணவர், 2 சகோதரர், அப்பா ரவிங்கிறவரை ரோட்ல இழுத்து போட்டு நெஞ்சில மிதிச்சு அவரோட பம்பிங் கெப்பாசிட்டி ஹார்ட்டுக்கு 30% போச்சு. 4 நாள் ஆகியும் அந்த எஸ்பி எஃப்ஐஆர் போடலை. அதுக்கப்புறம் நான் அவர்கிட்ட நான் நேரடியாக வர வேண்டி இருக்கும்னு சொன்னதுக்கு அப்புறம் 4 நாள் கழிச்சு எஃப்ஐஆர் போடுறாரு. அந்த அளவுக்கு கரவேட்டி கட்டாத திமுக காரர் தான் அங்க எஸ்பியா இருக்காரு. நான் சொல்றேன், யாருக்காவது ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் எஸ்பிக்கு இல்ல பண்ணணும். Why he was not suspended? இந்த அரசாங்கம் என்ன பண்ணுது? நாடகம் ஆடுறாங்க. முதலமைச்சர் விரையறாராம். நான் கேட்கிறேன், மெட்ராஸ்ல இருந்து கள்ளக்குறிச்சி 150 கிலோமீட்டர் தானே, ஏன் போகல? 60 பெண்கள் தாலி இழந்தார்கள் உங்களோட சாராய ஆட்சினால. ஆகவே திமுக நாடகம் ஆடுது. நான் இயல்பாகவே நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோட ரசிகர். ஆனா சிவாஜி கணேசன் தோத்து போயிட்டாரியா இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆடுன நாடகம். ஆகவே இந்த பொய்யர்கள் ஆட்சியை தூக்கி எறியணும். அதனாலதான் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் முந்தானா வந்து அவருக்கே தெரியல என்ன பேசுறோம், என்ன நிதானம் எல்லாம் இல்லை. அவர் கேட்கிறாரு கச்சத்தீவை மீட்கணும்னு. கொடுத்த குற்றவாளிகள் யார்? அன்று 74ல பிரதமரா இருந்த இந்திரா காந்தியும் முதலமைச்சரா இருந்த கருணாநிதியும் தானே குற்றவாளிகள். கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்த குற்றவாளி இன்னைக்கு கச்சத்தீவை பத்தி பேசலாமா? எதுக்கு பேசுறாரு ஸ்டாலின்? கரூர்ல அவருடைய அரசாங்கம், அவரோட டிபார்ட்மெண்ட் it has collapse. அதனால ஆகவே இந்த திமுக எப்பவுமே தகுடுதத்த பொலிட்டிக்கல் பார்ட்டி. அவங்கள்ட்ட பொலிட்டிக்கல் ஆனஸ்டி கிடையாது. காரணம் என்னன்னு சொன்னா, நீட்டு யார் கொண்டு வந்தது?
2010ல திமுக அமைச்சர் காந்தி செல்வன் நாடாளுமன்றத்துல நீட் மசோதாவை முன்மொழிகிறார். திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசு தான் நீட்டு கொண்டு வந்தது. நான் கேட்கிறேன், வெட்கமே இல்லாம நீட்டுக்கு எதிராக திமுக பேசலாமா? முதலமைச்சர் பேசலாமா? Is it not height of dishonesty? திமுகவுக்கு அரசியல் ஒழுக்கம் கிடையாதுங்கிறதுக்கு இதெல்லாம் உதாரணம். 4.5 வருஷத்துல 6700 படுகொலைகள் தமிழ்நாட்டுல. அதே மாதிரியா பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை. நான் கேட்கிறேன், அண்ணா யூனிவர்சிட்டி வேளச்சேரிக்கு ஸ்டாலின் வீட்டுக்கு பக்கத்துல தானே இருக்கு. அங்க அண்ணா யூனிவர்சிட்டி பெண்ணு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட போது ஏன் போல? யார்கிட்ட நாடகம் போடுறார் ஸ்டாலின்? ஸ்டாலினோட தோல்வியுற்ற ஒரு அரசாங்கம், மிக மோசமான ஊழல் அரசு. இவர்கிட்ட இருக்கிற மந்திரிகள்ல 15 மந்திரிகள் ஊழல் வழக்குகளை எதிர்கொண்டு வருகிறார்கள். அதனால திராவிட முன்னேற்ற கழகம் தங்களுடைய தோல்வியை மக்களிடமிருந்து மறைப்பதற்காக அவர் திசை திருப்பி இன்னைக்கு திடீர்னு கச்சத்தீவு பத்தி பேசுறாரு. ஆகவே தயவு செஞ்சு ஸ்டாலின் அவர்கள் இந்த மாதிரியா மக்களை திசை திருப்பும் வேலையில ஈடுபடாம சொச்சம் இருக்கிற 6 மாசத்துலயாவது கொஞ்சம் ஒழுக்கமான அரசியலை கடைபிடிங்கன்னு கேட்டுக்கிறேன். அவரு டிவியை உடைச்சாரா? இப்ப டார்ச்சை தூக்கி போட்டுட்டு கேவலம் ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக விலை போயிட்ட கமலஹாசன் பேசலாமா? வெட்கமே இருக்காதா இந்த அரசியல்வாதிகளுக்குன்னு கேட்கிறேன் நான். நீங்க திமுகவுடைய திட்டங்களை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சு டிவியை உடைச்ச உத்தமா அதை தேடிக்கிட்டு இருக்கோம், அந்த மானஸ்தம் எங்க இப்பன்னு. இப்ப இருக்கிற ஒரு டார்ச்சையும் ஸ்டாலின் காலடியில அடமானம் வச்சுப்புட்டு ராஜ்யசபா சீட்டு வாங்கின ஒரு சுயமரியாதை இல்லாத ஒரு நபர் பேசலாமா? நண்பர்களே, இன்றைய கூட்டம் எதுக்குன்னு சொன்னா, வருகின்ற 12ஆம் தேதி மாநில தேசிய தலைவர் திரு JP Nadda அவர்கள் மதுரைக்கு வந்து எங்கள் மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைமையிலான சுற்றுப்பயணத்தை துவங்கி வைக்கிறார்கள். 13ஆம் தேதி சிவகங்கை மாவட்டத்திற்கு மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் அவருடைய சுற்றுப்பயணத்தின் முதல் leg, first leg of his campaign சிவகங்கையில் அவர் சுற்றுப்பயணம் துவங்குகிறார். அதற்கான ஏற்பாடுகள் குறித்து இன்னைக்கு நிர்வாகிகள் கூட்டம் காரைக்குடியில தேவர் சிலைக்கு முன்பாக அந்த பொதுக்கூட்டமானது நடக்க இருக்கிறது. அதற்கான ஏற்பாடு குறித்து நிர்வாகிகள் கூட்டம் இன்னைக்கு நீங்களே பார்த்தீங்க. எல்லா நிர்வாகிகளும் உற்சாகத்தோடு கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்காக தான் இன்னைக்கு கூடியிருக்கோம். மிகப்பெரிய பாசிச அரசாங்கம்னு சொன்னா அது திமுக தான். அவர்கள் எதிர்கருத்தே வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. நீங்க பார்த்தா தவெக நிர்வாகிகள் மீது எதுக்கு வழக்கு? They are victims. தவெக அவங்க கூட்டத்துல ஸ்டாலின் அரசாங்கத்தின் கையாலாகாத தனத்தால் தோல்வியால் 41 பேர் இறந்து போயிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அதுல 54% மக்கள் தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். இறந்து போன 41 பேர்ல 54% பேர் தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். அந்த அளவிற்கு ஒரு கையாலாகாத அரசு, ஆள துப்பில்லாத அரசு வேற என்ன செய்யும்? அதாவது மெசஞ்சரை ஷூட் பண்றது, அந்த மாதிரியா இந்த அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கு. இது திமுகங்கிறது இது அணைய போற விளக்கு. 26 மே மாசத்துக்கு மேல
கொஞ்சம் அமைதியா இருங்க.
திமுகங்கிறது it will be கொஞ்சம் it will be part of history.
press meet நடந்துட்டு இருக்கு, கொஞ்சம் அமைதியா இருங்க.
சரித்திரத்தில் மறைந்து போக இருக்கின்ற ஒரு அரசாங்கம். வேங்கை வயல்ல குடிநீர் தொட்டியில மலம் கலந்தாங்க. திருமாவளவன் போனாரா? யாரை ஏமாத்துறார்? நான் கேட்கிறேன், திமுகவுக்கு சொம்படிக்கிறதுங்கிறது வேற வழி இல்லை அவருக்கு. எசமானுக்காக பேசத்தான் வேணும். அதனால அவர் இந்த இது பத்தி பேசிட்டு இருக்காரு. இல்லைன்னா அவர் தலித் சமுதாய மக்களை பற்றி கவலைப்பட்ட தலைவரே இல்லை. நன்றி.